வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் என் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே என்னடா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்களே சொல்லிக்கிட்டேன் அப்படின்னா எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும் சொல்லியிருக்கேன் இல்லையா? நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சுற்றி இருக்க எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு எப்போவுமே நான் நினைக்கிறேன். நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. இப்போ அம்மா இன்றைக்கி என்ன இவ்வளோ நாள் கழித்து, நாள் கழிச்சு இல்லை, மாதம் மாதம் ஒரு பதிவுன்னு சொல்லியிருந்தேன். கடந்த மாதம் வருஷப்பிறப்புக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி பதிவு போட்டிருந்தேன். இப்போ என்னென்னா அம்மாவுக்கு ஒரே ஒரு விஷயம் என் பிள்ளைங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்தேன். வெயில் அதிகமாக இருக்குது, அம்மா சொல்லணும்னு அவசியம் இல்லை. கடந்த நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு ரொம்ப வெயிலில் வெளியில் இது பண்ணிக்க வேண்டாம். வெயில் நமக்கு தேவை தான், வைட்டமின் டி அதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் எதுவும் ஒரு லிமிட்டு தானே. ஸோ ஒரு சர்க்கிளுக்கு ஒரு டைமிங்க்கு மேலே வெயிலில் இது பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் தண்ணி நிறைய குடிக்க சொல்கிறாங்க. தண்ணி நிறைய குடிங்க. குடிச்சிட்டு அதே சமயம் வீட்டில் சேஃப்டியாக இருங்க. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க ஏசி போட்டுக்கிட்டு ஃப்ரீயாக இருங்கன்னு. ஏசி யூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏசி யூஸ் பண்ணுறதுனால நம்ம அங்கே இருந்துட்டு இங்கே வரும்போது தான் நிறைய இதுவாகும். ஃபேன் போட்டுக்கோங்க, நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே உங்களுக்கு தெரியும் இல்லையா, கடற்கரை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து காற்று ரொம்ப சில்லுன்னு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே ஃபீல் பண்ணியிருக்கீங்க இல்லையா? நம்ம எவ்வளோ அனலாக இருந்தாலும் அந்த பீச்சு கடற்கரை ஓரத்தில் இருக்கும்போது நமக்கு சில்லுன்னு ஒரு காற்று வரும். அதே தான் நம்மளுடைய வயிற்றில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இருந்துடுச்சுன்னா நமக்கு அதுக்கான அந்த ஒரு உடம்பே வந்து அந்த பாடி கண்ட்ரோல் எடுத்துக்கும். ஸோ நமக்கு வெளியில் வந்து வேர்த்து ஊற்றுது வேர்க்குது அப்படின்னா வேர்க்கட்டும், ரொம்ப சந்தோஷம். வேர்க்க வேர்க்க என்னென்னா உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்க தண்ணி தான் வெளியில் வருது. ஸோ அது நல்ல விஷயம்தான். எப்போவுமே வேர்க்காமல் இருக்கக்கூடாது இல்லையா? அந்த காலத்தில் உழவு தொழிலில் பார்த்தவங்க ரொம்ப நல்லா இருந்தாங்க. வேர்வை வெளியில் வரணும். ஸோ அது ஒவ்வொரு நம்மளுடைய பாடி செல்ஸில் இருக்கிறத வந்து அந்த வேர்வை வழியாக தான் அந்த இதெல்லாம் வெளியில் வரும். அந்த அதுக்கு தான் வைட்டமின் டின்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னா அந்த செல்ஸ் நமக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரியாத மேலே நம்ம உறுப்பில் இருக்க செல்ஸ் வழியாக தான் அந்த தண்ணி வெளியில் வரும்போது அந்த செல்ஸ்லாம் ஓப்பன் ஆகுது. ஸோ அப்போ ஆகும்போது அந்த வழியாக தண்ணி வந்து அது பியூராக உடம்புல இருக்க அந்த இதெல்லாம் போகுது. ஸோ அதனால் வேர்வை வர்றதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் நிறைய உள்ள இன்டெக் எடுத்துக்கிட்டே இருங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டே இருந்தால் தானே வெளியில் வர்றதுக்கான இது. மற்றபடி ஒன்றுமே இல்லை. நல்ல ஃபுட்டு எடுத்துக்கோங்க, மைல்டான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெவி ஃபுட் எடுத்துக்காதீங்க. நான்வெஜ்ஜு அது மாதிரிலாம் எடுத்து டைஜஷன் ப்ராப்ளம் வர்றது, ஆயில் எக்கச்சக்கமான ஆயில் ஃபுட்டு இதெல்லாம் எடுத்துக்காதீங்க. நிறைய தண்ணி, சொரக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், ஸோ இந்த மாதிரி அந்த நீர் சத்து உள்ள காய்கறிகளை நிறைய எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் நமக்கு முக்கியம் இல்லையா? ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி வெளியில் போய் ஜூஸ் குடிக்கிறேன் ஜூஸ் குடிக்கிறேன் ஐஸ் போட்டு அதெல்லாம் பண்ணாதீங்க. வீட்டில் இருக்கிற எல்லாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நைட்டு சாதத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியை வடிகட்டி குடிங்க. காலையில் நிறைய உப்பு போட்டு வீட்டில் ஒரு தாய்மார்களுக்கு அன்றைக்கே நான் சொன்னேன், நம்மளுடைய சமையல் அறை தான் மருத்துவமனை, நம்மளுடைய சமையல் அறை தான் ஃபார்மசி, அதாவது என்ன மெடிக்கல் ஷாப்பு சொல்லுவீங்க இல்லையா அது. ஏன்னா அதுலேருந்து தான் அவங்களுக்கான எல்லாமே போகுது. ஸோ நிறைய தாய்மார்களுக்கு பெண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நம்மளுடைய அடுப்பங்கரையிலேருந்து அவங்களுக்கு நல்ல ஃபுட்டை கொடுங்க. நைட்டுக்கு அவங்களுக்கு நம்மளுடைய சாதத்தில் மீதி இருக்கிறதுல தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா அதையே ஒரு ஒரு சொம்பு சொம்பாக கொடுங்க. வெளியில் போய் ஜூஸ் குடிக்கிறதுனால தான் வருது அப்படின்றதெல்லாம் சும்மா. அதனால தான் எங்களுக்கு பழங்க சாப்பிடுங்க, ஜூஸாக எடுத்துக்கிறதோட பழத்தை உரித்து கொடுங்க, பழத்தை சாப்பிடட்டும். ஸோ கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீன் இருக்குது இருக்குது. வீட்டில் லெமன் இருந்தால் போதும், சும்மா மற்ற இதெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. லெமன் இருந்தால் போதும். ஸோ நீங்கள் லெமன் நல்லா குடிங்க, லெமனில் இது பண்ணி குடிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மோர் அடித்து குடிங்க, வீட்டில் இருக்க லெமனை குடிங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயம் வீட்லேயே பழங்களை வாங்கி நீங்களே ஜூஸ் போட்டு கொடுங்க. வெளியில் போய் வேறு தண்ணியில் அந்த ஐஸ் கட்டிலெல்லாம் போட்டு குடிக்காதீங்க. வீட்லேயே ஃப்ரெஷ்ஷான ஜூஸு, ஜூஸ் எடுத்துக்க முடியலன்னா நான் சொல்கிற அந்த பழைய தண்ணியை காலையில் நல்லா உப்பு போட்டு எவ்வளோ தண்ணி ஊற்றி கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அது வந்து சீக்கிரம் தாகத்தையும் தணிக்கும் நமக்கு. அதே மாதிரி பானை தண்ணி எடுத்துக்கோங்க, ஃப்ரிட்ஜு தண்ணி அவாய்ட் பண்ணுங்கள், பானையில் இருக்க தண்ணியை யூஸ் பண்ணுங்கள். நம்ம தாம்மா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம தான் கேரண்டி. சொல்லுவாங்க இல்லையா இந்த ஹாஸ்பிட்டல் ஆடு, நான் வா நீங்கள் வாங்க நாங்கள் கேரண்டி. உண்மையாகவே அந்த வீட்டுக்கான கேரண்டி அந்த வீட்டோட பெண்கள் தான். ஸோ நம்ம பிள்ளைங்களையும் நம்மளுடைய சுற்றி இருக்க வீட்டில் நம்மளை நம்பி இருக்கவங்கள ஒவ்வொருத்தருமே ப்ரொடெக்ட் பண்ணிட்டோன்னா நோயே வராது. எந்த வெயிலை பார்த்தும் நம்ம கவலையே பட வேண்டாம். உள்ளுக்குள்ளே தேவையான அளவு நீர் சத்து கொடுங்க, தண்ணி கொடுங்க. ஆகாரம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலும் தண்ணி நிறைய குடிங்க, ஜூஸ் குடிங்க. நல்லா வீட்டில் போய் செடி கொடி வாசலில் உட்காந்து அந்த ஆக்சிஜன் லெவலில் நல்லா சுவாசம் பண்ணுங்க. ஈவினிங் ஆனால் ஏதாவது மரத்துக்கு அடியில் போய் உட்காந்து அதில் பண்ணுங்கள். இல்லை வீட்டில் நிறைய பேர் வீட்டில் மொட்டை மாடியிலேயே நிறைய சின்ன சின்ன செடிகள்லாம் வச்சுருக்காங்க, அங்கே உட்காருங்க, அதனுடைய ஆக்சிஜன் உங்களுக்கு கிடைச்சா போதும். ஸோ இந்த மாதிரி காற்று வாங்குங்க. ஏசின்ற ஒரு விஷயம், கூலர் நிறைய பேர் சொல்கிறாங்க கூலர் கூலர் யூஸ் பண்ணாதீங்கம்மா, அது ஓவராக நமக்குள்ளே இருக்க அந்த ஆவி அந்த இது உங்களுக்கு தெரியும் இல்லையா, வைப்ரேட் தான் அதனுடைய இது நம்மளை அப்படியே உறிஞ்சிரும். எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஸ்வெட் ஆச்சா ஆகட்டும், குளியல் போடுங்க, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை குளிங்க. ஆனால் இந்த இதை மட்டும் விட்டுறாதீங்க. நிறைய தண்ணி குடிங்க. ஃபுட்டில் நீர் சத்து உள்ள காய்கறிகள், எல்லாருக்கும் என்னென்ன காயின்னு தெரியும். அந்த காய் சொரக்காய், வெண் சொ சொரக்காய், பூசணிக்காய், தர்பூசணி, நல்ல பழ வகைகள் வெளியிலேருந்து வாங்கி நல்லா சாப்பிடுங்க. ஹெல்த்தி ஃபுட்டு கொஞ்சமாக சாப்பிட்டாலும் ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க.
உடம்பை பார்த்துக்கோங்கம்மா. அதுக்காக தான் அம்மா உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த தலை சுற்றுது, பிபியோ சுகரோ அப்படியெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. நல்லா உள்ளுக்கு இன்டேக் எடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த விஷயம்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக க்யூர் ஆகும். லெமன் வாங்கி வச்சுக்கோங்க. லெமன் ஜூஸ் குடிங்க, மோர் அடித்து குடிங்க, தண்ணி நிறைய குடிங்க. இல்லை நம்ம சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி நீர் ஆகாரமாக குடிங்க. வீட்டில் இருக்கவங்களையும் பார்த்துக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் அம்மா இந்த பதிவுக்கு உடனே வந்தேன். அடுத்த மாதம் உங்களை கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிவோடு வந்து பார்க்க வரேன். எல்லாருடைய ஆரோக்கியமும் முக்கியம். எல்லோரும் உடம்பை பார்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன்.